ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா, நம்ம அர்ச்சனா வந்துட்டு கேவலமாக பேசக்கூடிய விஷயங்கள் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்க தான் செய்யுது. முன்னாடி எப்படி Pradeep ஐ பற்றி இந்த வீடே கேவலமாக பேச்சோ, இப்போ வந்துட்டு அர்ச்சனாவை பற்றி கேவலமாக பேசிட்டு தான் இருக்காங்க. அதனால தான் இவங்க கேம் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் இவங்களுக்கு ஓட்ஸும் சரி இவங்களுக்கு வந்துட்டு ஆதரவும் சரி அதிகப்படியாக போகிறதுக்கு காரணம் இது ஒன்று, எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் பாயிண்ட்டுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா ஒருத்தரை சேர்ந்து பத்து பேர் எதிர்க்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒருத்தர் வந்துட்டு ஈஸியாக வந்து ஹீரோ ஆயிடுறாங்க. சரிங்களா? இது வந்துட்டு சீசன் ஃபோரில் தான் நம்ம பார்த்தோன்னா கிளியர் கட்டாக தெரியும். ஆரி அப்படி தான் வீடே எதிர்த்துச்சு, ஆரி மாசாக போனார். அசீமா வீடே எதிர்த்துச்சு, azeem மாசாக போனார். பாலாஜி முருகதாச அல்டிமேட்டில் எல்லாருமே எதிர்த்தாங்க, பாலாஜி முருகதாஸ் மேலே போனார். இப்போயும் அதே வேலையை பண்ணுறாங்க. ஏன் இது ஒரு சிம்பிள் லாஜிக்கு, இந்த லாஜிக்கை கூட தெரியாமல் எதுக்கே பிக் பாஸ் வீட்டுக்கு வரீங்க அப்படின்னு தான் என்னோட கேள்வி. ஏன்னா இந்த மாதிரி தேவையில்லாமல் இவங்களே வந்து கிரியேட் பண்ணி ஹைப்பை கிரியேட் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனாக்கு ஆல்ரெடி ஆதரவு எக்கச்சக்கமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்த வீக்லேருந்தே ஓட்டு எக்கச்சக்கமாக வந்துட்டுருக்கு. இது தேவையா? நீங்களே உங்கள் மண்டையில் வந்துட்டு மண்ணை வாரி போட்டுக்கிறீங்களே அப்படின்ற மாதிரி ஒரு கேவலமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் Poornima இருக்காங்க பாருங்க, பயங்கரமான பொச்சோந்தி. அந்த டிக்கெட்டு ஃபினாலே பாயிண்ட்ஸை வந்துட்டு அர்ச்சனா இவங்களுக்கு கொடுத்த உடனே அட்டாட்டாட்டாட்டாட்டாட்டா என்ன நடிப்பு, ஷாக்கிங்கு, கட்டி பிடிக்கிறாங்க, முத்தம் கொடுக்குறாங்க, நீங்கள் சொன்னது கரெக்டு தான் நான் யோசிக்கிறேன்னு என்னென்னமோ பண்ணாங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா பக்கத்தில் உட்காந்துக்கிறது, நேற்று நாமினேஷன் டைமில் கூட வந்துட்டு அர்ச்சனா கையை வந்துட்டு Poornima பிடிச்சிக்கிறாங்க, என்னென்னமோ கொஞ்சறாங்க. ஆனால் அர்ச்சனா இல்லாத நேரங்களில் வழக்கம் போல் வந்துட்டு கேவலமாக பேசுகிறாங்க இந்த Poornima. கொஞ்சம் கூட நன்றி விசுவாசமே இல்லாத ஒரு Poornima. ஏன்னா ஒரு டிடிஎஃப் பாயிண்ட் குத்தாங்கல்ல, அதை ஒரு இதுக்காகவாவது அவங்கள பற்றி பின்னாடி பேசாமல் இருக்கலாம், பேசாமல் இருக்க மாட்டாங்க. அதுதான் அவங்களுடைய உண்மையான கேரக்டர். அதனால தான் நிறைய ஹேட்டர்ஸ் இவங்களுக்கு வந்திருக்காங்க. இன்றைக்கி கூட ஒரு விஷயம் Nixon கூட சேர்ந்து பண்ணதில் கேவலமான ஒரு பேர், ரைட்டா? இப்போ என்னவா அர்ச்சனா வந்து அந்த நாமினேஷன் விஷயங்களை வந்துட்டு ஒரு விஷயத்த சொன்னாங்க. என்னென்னா, அந்த விக்ரம் வந்துட்டு வெளியே போகும்போது நீங்கள் பண்ணது கேவலமாக இருந்துச்சு, மாயா பண்ணுது, பூர்ணிமாவை சொல்ல மாயாவை பண்ணுது. ஆனாலும் மாயாவை சொன்னால் இந்த அம்மாவுக்கு பூர்ணிமாவுக்கு வலிக்கும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா மட்டும் இந்த விஷயத்த சொல்ல, விஷ்ணு சொன்னார், இன்னும் ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க, Raveena சொன்னாங்க, அதெல்லாம் கண்ணுக்கு தெரியல. ஸ்ட்ரெயிட்டாக அர்ச்சனா கிட்ட தான் வருவாங்க. அதுதான் நம்மளுக்கு பிடிக்க மாட்டேன். ஏன் மற்றவங்கள பற்றி பேசலாமே, பேச மாட்டாங்க. ஏன்னா யார் டாப்பாக இருக்காங்களோ அவங்கள அடித்தா நம்ம வந்து பெரிய ஆள் ஆயிரலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு கேவலமான எண்ணம். இப்போ என்னென்னா அவங்க பண்ணுறது எல்லாமே கேமரா முன்னாடி வந்து நடிக்கிறாங்களாம். கேமரா முன்னாடி மக்களை வந்து எப்படி கவர்றதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கான். அதனால தான் அவங்க இந்த மாதிரி வந்துட்டு நாமினேஷன் விஷயங்களை வந்துட்டு சொன்னாங்களாம், விக்ரமுக்கு வந்து ஒழுங்காக பாய் சொல்லன்னு. இதுதான் எப்படி அவங்க மாற்றி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க பாருங்க. நம்ம எல்லாருக்குமே பிடிக்காத விஷயத்த கரெக்டாக அங்கே எடுத்து வச்சாங்க. நீங்கள் அவர் அவருக்கு அந்த மாதிரி போ போகும்போது பண்ணது ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. அவங்களோட எதிர்ப்பை நீங்கள் அங்கே வந்து பகிரங்கமாக காமிச்சாமல் இருந்துச்சு. அந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது. அவர் என்னதான் உங்கள் கூட இருக்கும்போது நீங்கள் அன்பு காட்டுறோம், அதை காட்டுற இதை காட்டுற சொல்லும்போது இதை நீங்கள் பண்ணியிருக்கணுமா இல்லையான்னு ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. ஆனால் இவங்க அசால்ட்டாக என்ன பண்ணிட்டாங்க, நான் ஒழுங்காக பாய் சொல்லலாம்னு சொல்லிட்டு என்ன நாமினேட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க.
அதே விஷயங்களை நம்ம பூர்ணிமாவும் இங்கே சொல்லி கலாய்க்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஹிஸ்ட்ரியிலேயே வந்துட்டு இந்த மாதிரி நடந்தது இல்லையா, ஒரு பாய் ஒழுங்காக சொல்லலை அப்படின்ட்டு நம்மளை வந்து நாமினேட் பண்ணுறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு பாய் சரியாக சொல்லலைன்னு சொன்னாங்க, அதுக்கு ஒரு நெகட்டிவாக ஒரு ரீசனை வைக்கிறாங்க. இப்போ நம்ம கூட உட்காந்து பேசினோடனே அந்த நெகட்டிவ் விஷயத்துலேருந்து அவங்களே மாறிட்டு கடைசியில் வந்துட்டு நான் ஹேட்டர்ன்றதுலேருந்து ஹர்ட்டாக மாற்றிக்கிறேன் அப்படின்றாங்க. நீங்கள் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டிங்கன்னு சொன்ன வார்த்தையை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்றாங்க. அப்போ இதுலேருந்தே தெரிஞ்சிருச்சே நீங்கள் வந்துட்டு நாமினேஷன்ஸ்க்கு எடுத்து வச்ச விஷயங்கள் வந்து தப்பாக போச்சுன்னு அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டாங்கன்றதை நான் எடுத்துடுறேன், ஆனால் நீங்கள் பண்ண விஷயங்கள் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா நான் வந்து ஹர்ட் ஆனேன் அதனால் வந்துட்டு நான் அந்த மாதிரி பண்ணேன், நான் அப்படியே எடுத்துக்கிறேன்னாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, ஹேட்டோட ஹர்ட்டாக மாற்றிக்கிட்டீங்களே, அப்போ இந்த நாமினேஷன் விஷயங்களுமே வேஸ்ட்டான். அதனால் இதை பார்க்கும்போது அர்ச்சனா பண்ணது ரொம்ப கேவலமாக இருக்கும், சொன்னது கேவலமாக இருக்கும், அர்ச்சனா சொன்னது கேவலமாக இருக்கும். ஆனால் அதை கரெக்டாக பண்ண மாயா வந்துட்டு ரொம்ப நல்லவங்களாம். இப்போ புரியுதுங்களா எதுக்கு பூர்ணிமாவுக்கும் மாயாவுக்கும் வந்து ஹேட்டர்ஸ் வந்துட்டு இவ்வளோ அதிகப்படியாக வராங்கன்னு. அதுவும் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் அவங்க கொடுத்த பாயிண்ட்ஸ் மட்டும் இனிச்சுது. இப்போ அவங்கள பற்றி பின்னாடி பேசும்போது கசக்குது, வெக்கமாக இல்லை உங்களுக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்துட்டு கலாய்க்கிறாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், மாயா வந்து எப்பயுமே பேசுவாங்க, Poornima பேசக்கூடிய ஆள் தான். ஆனால் வந்துட்டு இப்போ சில காலமாக நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும், மா Poornima வந்துட்டு அர்ச்சனா கூட நல்லா அப்படியே ஒட்டி உறவாடுற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பாயிண்ட்டை வாங்கிட்டுமே ஒரு நடிப்பை போட்டுருவோன்னு. ஆனால் அவங்க இல்லாத நேரத்தில் இவ்வளோ கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க? உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.